வணக்கம் friends, T C M solar tech Valliyur. Friends, இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கும்பிக்குளம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு தென்னந்தோப்பு இது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பி ஒரு த்ரீ ஹெச்பி ரெண்டுமே பகலில் வந்து சோலாரில் ரன் பண்ணணுன்னாங்க. அது போக நைட்டு இபியில் ரன் பண்ணணுன்னாங்க. ஸோ அதுக்கேற்றப்பல இவங்களுக்கு டிசைன் பண்ணி நாங்கள் இதை மாட்டி கொடுத்துருக்கோம். எல்லாமே வாரி பிராண்ட், எல்லாமே பிராண்டட் தான். வாரி பேனலில் நானூற்றி அஞ்சு வாட்ஸ் பேனல். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செக்யூரிட்டி சிஸ்டத்தோடு நாங்கள் கேமரா எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கி இந்த இதோட வாட்டர் டெலிவரி, வாட்டர் ஃப்ளோ நம்ம பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்ரு சோலாரில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு பைப் டெலிவரி. இது பார்த்தீங்கன்னாக்கி த்ரீ ஹெச்பி. இது வந்து சோலார் மோட்ரு போட்டிருக்கோம். இது வந்து ஒன்றரை இன்ச்சு பைப்பில் ஃபுல்லாக சாடிட்டு இருக்கு. அது வந்து ரெண்டரை இன்ச்சு பைப்பு. வாட்டர் டெலிவரி நல்லா பக்காவாக இருக்குது. ப்ரெஷரை பாருங்கள். பகல் ஃபுல்லாகவே இது வந்து சோலாரில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிராண்டடாக குவாலிட்டியாக உங்களுக்கு சோலார் பண்ணணுன்னாக்கி நீங்கள் T C M சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஆன் கிரிட் ஆஃப் கிரிட் எல்லாமே சோலாரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன் கிரிட் போடுறது மூலமாக உங்களுக்கு வீட்டுக்கு யூனிட் டு யூனிட் கரண்ட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிடலாம். அதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லை ஜீரோ வரைக்கும் கொண்டு வந்துடலாம். நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வேணுன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.